ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Royal Fancy Erode லேருந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய வளையல் ஆர்டரு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாக்ஸ் வளையல் ஆர்டர் வந்து நம்ம எப்படி பேக் பண்ணி பபுள் ராப் கவர்லாம் போட்டு பேக் பண்ணி எப்படி வெளி சைடு வந்து டேப் போட்டு ஒட்டிட்டு அதை எப்படி வந்து கொரியர் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வளையல் தேவை இருந்ததுன்னா நீங்களும் ஒரு பாக்ஸாக இருந்தாலும் சரி, 2 பாக்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு டஜன் முத கொண்டு நம்ம வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு டஜனாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதையும் சேஃப்டியான பேக்கிங் பபுள் ராப் கவர் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிங்கிள் டஜனாக இருந்தால் உங்களுக்கு வந்து 40 ரூபா சார்ஜ் வரும். இப்போ நம்ம பேக் பண்ணது வந்து 4 பாக்ஸ் வளையல். பாருங்க, 4 பாக்ஸ் வளையல் வந்து நம்ம கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணிட்டோம் பாருங்கள். 4 பாக்ஸ் வளையல், அப்புறம் வந்து ஒரு 5 பாக்கெட்டு வந்து மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 250 பீஸு, 250 பீஸு மஞ்சள் குங்குமத்தையும் வந்து 4 பாக்ஸ் வளையல் வந்து நம்ம பேக் பண்ணுறோம். பேக் பண்ணி நம்ம இன்றைக்கி டெலிவரி கொரியர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஒரு நாளில் வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் வந்து நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் valaikappu ஃபங்க்ஷனு இல்லை வேறு ஏதாவது விசேஷம் அந்த மாதிரினா கூட வந்து கோயில் கொடுக்குறது அந்த மாதிரி விசேஷம்னா கூட வந்து நம்ம டெலிவரி பண்ண எல்லா விஷயத்துக்கும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துக்குறோம். இப்போ வீட்டில் கல்யாணம் அப்படின்னா கல்யாண வளையல் வேணும், கொத்து வளையல் வேணும், valaikappu வளையல் வேணும் அப்படின்னா கூட உங்கள் ரோலில் இருக்குது, பாக்ஸ்லேயே இருக்குது. சேஃப்டியான பேக் டெலிவரி பண்ணிடுவோம். ஒரு நாள்லேருந்து 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.